ஓம். வணக்கம். இந்த உரையாடலை முடிந்தால் ஒரு அமைதியான இடத்தில் கண்களை மூடி கவனியுங்கள். இது உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்காக.
பாபாவுடைய வார்த்தைகள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா அதுக்குள்ள ஆழமான தத்துவங்கள் நிறைய இருக்கு.
கரெக்ட். பக்தி, ஞானம், சரணாகதின்னு எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
சரி, அப்போ முதல் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கலாமா? பாபாவுடைய வாக்குறுதிகள்.
ம் சரணாகதி.
ஆமா, தன்னை முழுமையா சரணடைஞ்சவங்களுக்கு அவர் கொடுக்கிற அந்த பாதுகாப்பு உணர்வு, அது ரொம்பவே பிரபலமானது இல்லையா?
நிச்சயமா.
அதுல ஒண்ணு, நான் இங்கே இருக்கும்போது இதற்காக அஞ்ச வேண்டும்.
ம்.
இது இது வெறும் ஆறுதல் வார்த்தையா இல்ல இதுக்குள்ள வேற அர்த்தம் இருக்கா?
இது வந்து வெறும் ஆறுதல் வார்த்தை இல்ல. இது ஒரு தத்துவ நிலை. நாம ஏன் பயப்படுறோம்?
தனியா இருக்கும் நினைக்கிறதா இல்லையா?
ஒருத்தர் தன்னோட பாரத்தை, கவலைகளை எல்லாத்தையும் பாபா மேல முழுமையா சுமத்திட்டு எல்லாம் நீதான்னு சரணடைஞ்சிட்டா அந்த அகங்காரம் கொஞ்சம் கொஞ்சமா கரையும்.
அகங்காரம் பலவீனமாகும் போது
பயம் தானா குறைஞ்சிடும். இது ஒரு சைக்கலாஜிக்கல் ஷிஃப்ட்.
ஓகே ஓகே இது புரியுது. அப்போ இன்னொரு வாக்குறுதி இருக்கு, என்னை நேசிப்பவர்கள் மீது என் கண் எப்போதும் இருக்கிறது. இந்த கண்காணிப்புங்கிற வார்த்தையை இப்ப இருக்கிற உலகத்துல தப்பு புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி. இது வந்து ஒரு சிசிடிவி கண்காணிப்பு மாதிரி கிடையாது.
ம்
ஒரு தாய் தன் குழந்தைய எப்படி பாத்துப்பாங்க? குழந்தை எங்க போனாலும் அவங்க கண்ணு அங்கதான் இருக்கும்.
ஆமா, பாதுகாக்கிறதுக்காக.
அதேதான். இது ஒரு கருணையின் பார்வை. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தெய்வீக சக்தி உங்களை அன்போட கவனிச்சுக்கிட்டு இருக்குங்கிற அந்த உணர்வு, அது பக்தர்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கும்.
தனிமை இல்லைங்கிற ஒரு ஆறுதல்.
கரெக்ட்.
ரொம்ப அழகான விளக்கம். சரி, ஷிர்டில இருக்கிற இந்த மசூதியை அவர் துவாரகைன்னு சொல்றாரு. இதன் படிகளில் ஏறினாலே துன்பங்கள் முடிந்து மகிழ்ச்சி தொடங்குகிறதுன்னு சொல்றார். இது அந்த இடத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா?
இல்ல, அந்த மசூதி, அதாவது துவாரகாமாயி, அது ஒரு சின்னம்தான்.
ஓஹோ.
அது குருவோட போதனைகளையும் அந்த சரணாகதி நிலையையும் குறிக்குது. அந்த இடத்துல தஞ்சம் புகர்றதுனா குருவோட பாதத்துல முழுமையா சரணடைறது.
அப்போ கர்ம வினைகள் குறையும் சொல்றீங்க?
ஆமா, அப்படி சரணடையும் போது நம்மளோட பழைய கர்மாவோட தாக்கம் குறையுது, மனசுல ஒரு அமைதி வருது. அதுதான் துன்பம் முடிந்து மகிழ்ச்சி தொடங்குகிறதுங்கிறது. அது ஒரு மனநிலை, ஒரு கட்டடம் இல்ல.
வாவ்! இந்த வாக்குறுதிகள் எல்லாம் ஒரு பக்கம் அபாரமான நம்பிக்கையை கொடுக்குது. ஆனா இவ்ளோ பெரிய நம்பிக்கையை வைக்கணும்னா அந்த வாக்குறுதியை கொடுக்கறவர் யாருன்னு முழுசா புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
உங்க குறிப்புகள்ல அடுத்த பகுதி பாபா தன்னை எப்படி விவரிச்சுக்கிறார்னு சொல்லுது. அதுல நான் உருவமற்றவன், எங்கும் நிறைந்தவன்னு சொல்றார். இது கொஞ்சம் முரணா இல்லையா? ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் அவரோட உருவத்தை தானே வழிபடுறாங்க.
இதுதான் அவரோட போதனைகள்ல இருக்கிற மிக ஆழமான ஒரு இடம். அத்வைத வேதாந்தத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
ம்.
மக்கள் வந்து அவரோட உருவத்தை, அதாவது சகுண பிரம்மத்தை ஒரு தொடக்க புள்ளியா வச்சுக்கிறாங்க, ஒரு வாசல் மாதிரி.
மனதை ஒருமுகப்படுத்த அது உதவுது.
சரியா சொன்னீங்க. ஆனா பாபாவே என்ன சொல்றாருன்னா, இந்த வாசலே நின்னுடாதீங்க, உள்ள வாங்கன்னு சொல்றாரு.
அந்த வாசலுக்குள்ளே என்ன இருக்கு?
அங்க இருக்கிறது உருவமற்ற எங்கும் நிறைந்த பரம்பொருள், நிர்குண பிரம்மம். என் உருவத்துல மயங்கிடாதீங்க, நான் பிரதிநிதித்துவப்படுத்துற அந்த எல்லையற்ற பிரம்மத்தை உணருங்க, அது உங்களுக்குள்ளேயும் இருக்குங்கிறது தான் சாரம்.
அப்போ உருவம் ஒரு கருவி, அதுவே இலக்கில்லை. இதுல இன்னொரு படி மேல போய் காணப்படுபவை அனைத்தும் என் வடிவமே, எறும்பு, ஈ, இளவரசன், ஏழைன்னு சொல்றார். இதோட நடைமுறை பயன்பாடு என்ன?
இதோட நடைமுறை பயன்பாடு ஒரு சமூக புரட்சிக்கே சமம். யோசிச்சு பாருங்க, நீங்க பாக்குற எல்லாத்துலயும் ஒரு எறும்புல இருந்து ஒரு ஏழை வரைக்கும் கடவுளை பாத்தீங்கன்னா
யாரையும் வெறுக்க முடியாது.
யாரையும் தாழ்வா நடத்த முடியுமா? பாகுபாடு பார்க்க முடியுமா?
முடியாது.
இது ஏற்றத்தாழ்வுகள், பேதங்கள் எல்லாத்தையும் உடைக்கிற ஒரு பார்வை. எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்தவும் மரியாதை கொடுக்கவும் இது கத்துக் கொடுக்குது. இது வெறும் ஆன்மீகம் இல்ல, இது ஒரு வாழ்வியல் முறை.
புரியுது. இதுல ரொம்ப தத்துவார்த்தமான ஒரு வரியும் இருக்கு. பிரம்மம் என் தந்தை, மாயை என் தாய், அவர்கள் இணைந்ததால் நான் இந்த உடலை பெற்றேன். இந்த வரியை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. பிரம்மங்கிறது மாறாத எல்லையற்ற ஒரு மூலப்பொருள், ஒரு பியூர் பொட்டன்ஷியாலிட்டி. அது தந்தை.
ஓகே.
மாயைங்கிறது அந்த மூலப்பொருளிலிருந்து இந்த உலகத்தை, வடிவங்களை உருவாக்குற சக்தி, ஒரு கிரியேட்டிவ் பவர். அது தாய்.
அப்போ இது ரெண்டும் சேரும்போது
இந்த பிரபஞ்சமும் அதில் இருக்கிற உயிர்களும் பாபாவோட இந்த உடலும் உருவாகுது. சுருக்கமா சொன்னா, நானும் இந்த பிரபஞ்சமும் ஒரே மூலத்திலிருந்து தான் வந்தோம். இந்த பிரபஞ்சம் மொத்தமும் எனக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றதுக்கான ஒரு காவிய நடை இது.
பிரமாதமான விளக்கம். அப்போ எல்லாம் ஒன்றேங்கிற இந்த பார்வைதான் பாபாவுடைய போதனைகளின் அடித்தளம்.
ஆமா.
இது இயல்பாவே நம்மள அடுத்த பகுதிக்கு கூட்டிட்டு போகுது, வேற்றுமை என்று மாயை. யாரையும் அவன் விரோதி என்று சொல்லாதே, யார் யாருக்கு எதிரின்னு கேட்கிறார்.
ஆமா, அத்வைத்தத்தோட மைய கருத்தே இதுதான். நான் வேறு நீ வேறுங்கிற அந்த எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலம்.
கோபம், பொறாமை, போர் எல்லாமே.
ஆமா, பாபா அந்த மூல காரணத்தையே தாக்குறார். யாருக்கு யார் எதிரின்னு அவர் கேக்குற கேள்வி நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது.
எதிரின்னு நினைக்கிறவங்களுக்குள்ளயும் அதே தெய்வீக அம்சம் இருக்குதானே?
அதேதான். அப்போ நாம உண்மையில நம்மளோடவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதுல ஒரு அழகான உவமை இருக்கு.
உன்னை என்னிடமிருந்து பிரிக்கும் இந்த எண்ணெய் வியாபாரியின் சுவரை இடித்துவிடு.
ஆமா, பிறகு நாம் ஒருவரையொருவர் தெளிவாக நேர்க்கு நேர் பார்க்கலாம்.
இந்த எண்ணெய் வியாபாரியின் சுவர்னா என்ன?
அது ஒரு குறியீடு. அந்த சுவர் நம்மளோட அகங்காரம்.
நான் என்னுடையதுங்கிற எண்ணங்களா?
ஆமா, நம்மளோட ஆசைகள், பயங்கள், கருத்துக்களால கட்டப்பட்டது தான் அந்த சுவர். அது நம்மள மத்தவங்களிலிருந்தும் கடவுள்ல இருந்தும் பிரிக்கிற மாதிரி ஒரு மாயைய உருவாக்குது. பாபா சொல்றார், அந்த சுவரை இடிச்சிடு.
அகங்காரத்தை கரைச்சிடும்னு சொல்றாரு.
ஆமா, அப்போ நமக்கும் கடவுளுக்கும் இடையில எந்த பிரிவினையும் இல்லைங்கிற உண்மைய நீ நேரடியா உணர்வாய். நேருக்கு நேர் பார்க்கலாம்னா எந்த திரையும் இல்லாம நீயே நான் தான் தெரிஞ்சுக்கலாம்.
அந்த சுவர் விழுந்தா மிச்சம் இருக்கிறது ஒன்று மட்டும்தான். இதத்தான் அவர் ரொம்ப நேரடியா நான் நீ, நீ நான், உனக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு சொல்றார்.
ஆமா,
இந்த வாக்கியத்தை ஒரு சீடர் கேட்கும்போது அவரோட மனநிலையில என்ன மாதிரியான ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும்?
அது ஒரு மிகப்பெரிய மனமாற்றம். அது வரைக்கும் கடவுள் எங்கேயோ மேல இருக்காரு, நாம இங்க கீழ இருக்கோம்னு நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட
நீ தேடுற கடவுள் நீயே தான் சொன்னான்.
எப்படி இருக்கும்? அது வரைக்கும் இருந்த தேடல் மொத்தமும் திசை மாறும். வெளியில தேடுறத நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள தேட ஆரம்பிப்பாங்க. இதுதான் ஞானப்பாதையினோட திருப்புமுனை.
அருமை. அப்போ இந்த உண்மையை எப்படி உணர்றது? அந்த சுவரை எப்படி இடிக்கிறது? இதுக்கு பாபா காட்டுற வழி என்ன? உங்க குறிப்புகள் ஆத்ம விசாரம் பத்தி சொல்லுது.
ஆமா, ஆத்ம விசாரம்னா தன்னை அறிவதற்கான விசாரணை.
நான் யார் என்ற கேள்வி.
கரெக்ட். பாபா சொல்றார், என்னை அறிய நான் யார் என்று ஸ்ரவணம் மற்றும் மனனம் மூலம் தொடர்ந்து சிந்தியுங்கள். ஸ்ரவணம்னா குரு மூலமா இத கேட்கறது. மனனம்னா கேட்டத திரும்ப திரும்ப மனசுக்குள்ள அசை போட்டு ஆழமா சிந்திப்பது.
நான் யாருன்னு கேட்கும்போது மனசு பல பதில்களை சொல்லும். நான் இந்த உடல், நான் இந்த மனசு.
ஆமா, ஆனா இந்த விசாரணை இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான நான் யாருங்கிறத நோக்கி நம்மளை இட்டுச் செல்லும்.
இது சம்பந்தமா ஒரு அழகான சம்பவம் இருக்கு உங்க குறிப்புகள்ல. ஒரு பெண்மணி கிட்ட பாபா நீ யார் என்று சிந்தித்து பாருன்னு சொல்றாரு. ஆனா அவங்களுக்கு புரியல.
ஆமா,
அப்போ அவங்க கணவர் அதுக்கு விளக்கம் கொடுக்கறாரு. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த கணவர் ரொம்ப அழகா விளக்குறார். அவர் சொல்றார், ஜீவன் அதாவது தனி உயிர் தன்னை சிவனாகவே அதாவது இறைவனாகவே தொடர்ந்து கருதுவதன் மூலம் நான் ஒரு தனிப்பட்ட ஜீவன் என்ற ஆழமான நம்பிக்கை நீக்கப்படும்.
ஓ,
பல பிறவிகளின் மூலம் தொடரப்படும் இந்த செயல்முறை நீயே பிரம்மம் என்ற உறுதியான நம்பிக்கையை தரும். இதுதான் ஆத்ம விசாரத்தோட செயல்முறை.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வந்ததும்
ஆமா, பாபா அந்த பெண்ணிடம், அம்மா, உன் கணவன் உனக்கு சொன்னதையெல்லாம் நான் இங்கிருந்தே கேட்டேன், அத மனதில் வைத்துக்கொள்னு சொல்றார்.
இது குருவோட வழிகாட்டுதல் எவ்ளோ நுட்பமா எல்லா இடத்துலயும் இருக்குங்கிறத காட்டுது. சரி, இந்த ஆத்ம விசாரங்கிற பாதை ரொம்ப ஆழமானது. இதுக்கு வெறும் அறிவு மட்டும் போதுமா?
மிக முக்கியமான கேள்வி. ஞானம்ங்கிறது வெறும் புத்தக அறிவில்ல, அது ஒரு அனுபவம்.
அந்த அனுபவத்தை அடைய வேற ஏதாவது தேவையா?
இங்கதான் நிஷ்டா மற்றும் சபாத்திங்கிற ரெண்டு வார்த்தைகள் வருது.
ஆமா, இந்த ரெண்டு குணங்களும் அவசியம்னு பாபா சொல்றார். இதுக்காக அவர் ராதாபாய் தேஷ்முக்ங்கிற பெண்மணிக்கு சொன்ன கதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அந்த அம்மா உபதேசம் வேணும்னு உண்ணாவிரதம் இருப்பாங்க இல்லையா?
ஆமா, அப்போதான் பாபா தன் குருவோட கதைய சொல்வார்.
அந்த இரண்டு பைசா கதை, அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
பாபா சொல்றார், என் குரு ஒரு பெரிய மகான். அவர் என் காதுல எந்த மந்திரத்தையும் ஓதவில்லை. பதிலாக அவர் என்னிடம் இரண்டு பைசா பிச்சை கேட்டார்.
அவர் கேட்டது உலோக நாணயங்கள் இல்லை.
இல்ல, முதல் பைசா நிஷ்டா, அதாவது குரு மேல வைக்கிற அசைக்க முடியாத முழுமையான நம்பிக்கை.
ஓகே, ரெண்டாவது பைசா.
ரெண்டாவது பைசா சபாரி, அதாவது தைரியமான பொறுமை. இந்த பாதையில போகும்போது வர சோதனைகள், சந்தேகங்கள், தாமதங்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு விடாப்பிடியா இருக்கிற பொறுமை.
இந்த ரெண்டையும் நான் கொடுத்தேன், அவர் சந்தோஷப்பட்டாருன்னு பாபா சொல்றார்.
ஆமாம்,
அப்போ ஒரு சீடன் குருவுக்கு கொடுக்க வேண்டிய உண்மையான தட்சிணை அவனோட நம்பிக்கையும் பொறுமையும் தான் சொல்றார்.
நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இந்த அகங்கார சுவரை இடிக்கிறது ஒரு நாள் வேலை இல்ல, அதுக்கு பல வருடங்கள் ஆகலாம், ஒரு பிறவியே கூட ஆகலாம்.
அந்த நீண்ட பயணத்துல நம்மள கைவிடாம பிடிச்சு வைக்கிறது இந்த ரெண்டும் தான்.
ஆமா, குரு மேல இருக்கிற நிஷ்டை பாதை சரியானதுதாங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். சபாரி அந்த பாதையில தொடர்ந்து நடக்கிற சக்தியை கொடுக்கும். அதனாலதான் பாபா குருவை முழுமையாக நம்பு, அதுவே ஒரே சாதனைன்னு சொல்றார்.
இது எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி உங்க குறிப்புகளோட கடைசி பகுதிக்கு வர்றோம். பாபா சொல்றார், நீ என்னை உன் எண்ணங்கள் மற்றும் நோக்கங்களின் ஒரே பொருளாக ஆக்கினால் நீ பரமார்த்தத்தை அடைவாய். என்னை பார், நான் உன்னை பார்ப்பேன்.
ஆமா, இதுதான் எல்லாத்தோட சாராம்சம்.
இது பக்தி மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் இணைக்குதா?
ஆமா, என்னை உன் எண்ணங்களின் ஒரே பொருளாக ஆக்குனா உன்னோட முழு கவனத்தையும் சிந்தனையும் என் மேல வை. இங்க நான் அவர் சொல்றது அவரோட உடலை மட்டும் இல்ல, அவர் போதிக்கிற அந்த பிரம்ம தத்துவத்தை.
அப்படி கவனம் அதுல இருக்கும்போது அகங்காரத்துக்கு இடம் இருக்காது.
கரெக்ட்.
என்னை பார், நான் உன்னை பார்ப்பேன்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
என்னை பார்னா முழுமையான கவனத்தோட, நம்பிக்கையோட, சரணாகதியோட நீ என்னை பார். அப்படி நீ பார்க்கும்போது நான் உன்னை பார்ப்பேன். அதாவது என்னோட அருள், என்னோட கருணை, உன்னை வழிநடத்துற சக்தி தானாகவே உன் மேல பொழியும்.
இது ஒரு ஆழமான ஆன்ம பரிமாற்றம்.
ஆமா, சீடனின் முயற்சியும் குருவின் அருளும் சந்திக்கிற இடம் இது.
ஆஹா.
அந்த சந்திப்பு நிகழும்போது ஞானம் உதயமாகுது, அகங்கார சுவர் இடிந்து விழுது.
ரொம்ப ஆழமான ஒரு கலந்துரையாடல். நாம பாபாவுடைய வாக்குறுதிகள்ல ஆரம்பிச்சு அவர் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, வேற்றுமைங்கிற மாயையை கடந்து ஆத்ம விசாரம்ங்கிற பாதையை தெரிஞ்சுக்கிட்டு,
கடைசியா அந்த பாதையில பயணிக்க தேவையான நம்பிக்கையையும் பொறுமையையும் பத்தி பேசி முடிச்சிருக்கோம்.
ஆமா, இது ஒரு முழுமையான சுழற்சி மாதிரி இருக்கு.
இது ஒரு முழுமையான ஆன்மீக பாதை. இதுல எல்லா விதமான சாதகர்களுக்கும் இடம் இருக்கு. பக்தி பண்றவங்களுக்கு சரணாகதி இருக்கு, அறிவால தேடுறவங்களுக்கு ஆத்ம விசாரம் இருக்கு. ஆனா ரெண்டுக்குமே அடிப்படை தேவை நிஷ்டாவும் சபாரியும் தான்.
சரி, இந்த கலந்துரையாடலை கேட்கிற உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. பாபாவுடைய மையச் செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. விடுதலை என்பது வெளியிலிருந்து வரதில்ல, நான் யார்ங்கிற உள்முக விசாரணையிலிருந்து தான் வருது.
ம்.
அப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். நம்மளோட கவனம் தொடர்ந்து சிதறடிக்கப்படுற இந்த டிஜிட்டல் உலகத்துல பாபா சொல்ற அந்த ஒருமுனைப்பட்ட கவனத்தை, அந்த நிஷ்டாவை நடைமுறையில எப்படி வளர்த்துக்கிறது? யோசிச்சு பாருங்க.
நன்றி. அமைதி. ஆன்மீக ஹ்ருதயம்.